ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை ஏறுகுத்தியில் மாடு விடுறாங்கப்பா. தெரு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் கெத்து. இப்படி தான் மாடு வரும். இந்த தண்ணியெல்லாம் மூடிடுவாங்க. இப்படி தான் மாடு நிற்க வச்சுட்டு வரணும். இதுதான் தெரு. தெரு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஸ்டார்ட்டுப்பா. ஸ்ட்ரைட்டு தெரு. இந்த படிக்கட்டெல்லாம் எடுத்துருவாங்க. தெரு ஸ்ட்ரைட்டாக இருக்குது. எங்கள் ஊரில் பதினெட்டாம் தேதி திருவிழா இருக்கிறதுனால பத்தொம்போதாம் தேதி தடி கட்டிடுவோம். நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி தெரு ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். எந்த மாடுக்கும் தடங்கள் இல்லாமல் அசம்பாவிதம் நடக்காத மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். எங்கள் ஊரில் பதினெட்டாம் தேதி திருவிழா இருக்கிறதுனால தடி கட்டுறதை மட்டும் தள்ளி போட்டிருக்கோம். இங்கே தான் கொடி தூக்குறோம். இதெல்லாம் தடி கட்டிடுவோம். இதுதான் பாலை, பார்த்துக்கோங்க. இதுதான் அலை. இது வரையும் தடி கட்டிடுவோம்ப்பா. இதுக்கப்புறம் அலைப்பா, டபுள் சைடு அலைப்பா.